இந்த உலகத்துல மிக தேவையான ஒன்று என்னன்னா, நம்மகிட்ட வந்து பேசுறவங்க, நம்மளை வழி நடத்துறவங்க நம்மளை சரியா வழி நடத்துறாங்களா என்கிற அந்த பகுத்தறிவு நமக்கு தேவை. ஹலோ ஹலோ, புரியுதா? புரியுதா இல்லையா? ஒருத்தன் வந்தான், கல்யாணம் ஆயிட்டு ஒரு 10 நாளைக்குள்ள வந்தான். 22 வயசு தான் அவனுக்கு. என்னடா பிரச்சனை? கல்யாணம் பண்ணிட்டேன் ஃபாதர் அப்படின்ட்டு ஒரு பொண்ணை கூட்டு வந்தான். அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணா இருக்குது. கூட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டு, என்ன என்ன இப்போ ஏன் இவ்வளோ அவசரப்பட்டப்பா, எதுக்குப்பா இவ்வளோ அவசரப்பட்ட அப்படின்னு கேட்டா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்டுங்கெல்லாம் சேர்ந்து சொன்னாங்க, டேய் இது நல்ல நாள்டா, இப்பவே முடிச்சுக்கலாம், இல்லைன்னா அவங்க அம்மா அப்பா வேற யாருக்காவது கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னா அப்புறம் நீ எங்கடா போ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால இவனும் எல்லாரும் வேற ஊர்ல இருந்து ஒன்னா கூடி வந்துட்டாங்களா, சரி ஒரு ஃபங்க்ஷனா கொண்டாடலான்னு சொல்றதுக்காக அன்னைக்கு அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டேன். கூட்டிட்டு வந்து கோயிலில் போய் தாலியை கட்டிட்டு, தாலியை கட்டினோன்னா இவங்களுக்கு எல்லாரும் சாப்பாடு கொடுக்கறதுக்காக அந்த பொண்ணுக்கு கழுத்துல இருக்கிற நகையை கலட்டி கொண்டு போய் விற்று அந்த அதுக்கு சாப்பாடு ஆக்கி எல்லாருக்கும் சாப்பிட்டு சந்தோஷமா இருந்துட்டு அவன் ஒரு வீடு 1500 ரூபா வீடு வாடகைக்கு எடுத்து அவனை குடி வச்சுட்டு இவங்க எல்லாம் டாட்டா காமிச்சிட்டு போயிட்டாங்க. 2 மாசம் தாண்டி அவன் சொல்றான், தெரியாம கல்யாணம் பண்ணிட்டேன் சார், எனக்கு இந்த குடும்பத்தை நடத்தவே முடியல அப்படின்னு. இவனும் எல்லாரும் அன்னைக்கு வந்து என்னை உசுப்பேத்தினானுவான், கல்யாணம் ஆயிடுச்சுன்னா போதும் தான், கல்யாணம் ஆயிடுச்சுன்னு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நான் தனியா இருந்தா கூட ஒரே ஆளா சமாளிச்சுக்குவேன் பிரதர். ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா 2 பேர் இருக்கிறோம், இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், என்னால ஒண்ணுமே பண்ண முடியலன்னு அழுதுட்டு இருந்து கேட்டிருக்கேன். இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? தவறா வழி நடத்திட்டாங்களா? அதான் நிறைய பேர் உசுப்பேத்துறதுக்கு தான் ஆள் இருக்காங்களே உங்க கூடயே நிறைய பேர். நீ லவ் பண்ணு சாமி, நீ லவ் பண்ற கட்டலாம், நம்ம கட்டலாம், நீ பெரிய இடத்த பிடிச்சிருக்க கட்டலாம், நீ சின்ன இடத்த பிடிச்ச கட்டலாம், நீ வந்து அழகான பொண்ணை பிடிச்சிருக்க கட்டலாம், நீ அழகான பையனை பிடிச்சிருக்கிற கட்டலாம். போடா இன்னைக்கு இருக்கு. டேய், யாராவது ஒருத்தர் இன்னைக்கு இருக்கிற நான் ஒரு லவ் பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லைன்னா ஏதாவது ஒன்று சொல்றேன், ஏதாவது ஒரு இதுல அடிமையா இருக்கேன்னு சொன்ன உடனே அவனை அதை பார்த்து அப்படியே ஓங்கி ஒன்று கொடுத்துட்டேன்னா வாய் குசாம சொல்ற பாரு அப்படின்னு ஏதாவது திட்டுறாங்களா சொல்லுங்க. சே மாப்பிள்ள நல்ல பொண்ணு பிடிச்சிட்டடா, நீ எப்பறம் அப்படி வெயிட்டா பிடிச்சிட்ட? உங்களை பார்த்து கேட்போம், என்னப்பா பிடிச்சாலும் பிடிச்ச சரியான ஆளை தானே பிடிச்சிருக்கிற இன்னைக்கு அப்படி சொல்றது. ஆனா அதை கேட்டுட்டு நிறைய பேருக்கு உள்ள குளிருது பாருங்களேன், அப்படியே மகிழ்ச்சியினால பொங்குது. என்னமோ நம்ம காணாததை கண்டுபிடிச்சிட்டோம்டா, பக்காவா செலக்ட் பண்ணிட்டோடா நம்ம, இது மாதிரி இன்னொன்று செலக்ட் பண்ணவே முடியாதுன்ற இவனுக்கு அப்படியே உச்சி குளிருது, நம்ம நல்லதான் செலக்ட். ஆடா பாவி, என்னடா நினைச்சிட்டு இருக்கிற? அதான் அந்த நல்லவன், தனக்கு ஆலோசனை கொடுக்கிறவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்ற அறிவு கூட போச்சு. எதனால போச்சு அப்படின்னா, அடிமைத்தனம் உங்களை அந்த லெவலுக்கு கொண்டு போய் விட்டுரும்.
அந்த லெவலுக்கு கொண்டு போய் விட்டுரும். பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் அந்த ரோட்ல எல்லாம் சண்டை போடுற 10 பசங்களை பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா எதுல இருப்பானோன்னா ஃபுல்லா மப்புல இருப்பானோ. மப்புல இருந்தான் அப்படின்னா அவன் பேசுறது என்னன்னே தெரியாது. மப்பு தெளிஞ்சதுக்கு அப்புறம் வந்து மன்னிப்பு கேட்பான் பாருங்களேன், சார் தெரியாம சொல்லிட்டேன் சார், மன்னிச்சிருங்க சார். மப்பு இருக்கிற வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உற்சாகப்படுத்தி. எங்க ஊர்ல வந்து ஒரு விசை ஒரு கிணத்துக்குள்ள ஒரு பெரிய பாம்பு, நல்ல பாம்பு ஒன்று விழுந்துருச்சு. அந்த கிணத்துல இருக்கிற தண்ணியை எடுத்து தான் எல்லா ஜனங்களும் குடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப பாம்பு கிணத்துக்குள்ள இருக்கிறதுனால யாருமே இறங்க மாட்டேன்ட்டாங்க. என்னென்னமோ வாளி எல்லாம் போட்டு பார்த்துட்டாங்க, அந்த பாம்பு மேல வரவே இல்லை. உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த ஊர்லயே ஒருத்தன் இருக்கிறான், அவனை கூப்பிட்டு ஃபுல்லா தண்ணி வாங்கி கொடுத்துட்டாங்க. ஃபுல்லா தண்ணி வாங்கி கொடுத்துட்டு அவனை பயங்கரமா உசுப்பேத்திட்டாங்க. ஏ உன்னால முடியாது, என்னடா இருக்குது, என்னடா பாம்பு, என்னடா பெரிய பாம்பு, பாம்பை பார்த்தா படையும் நடுங்குன்றாங்க, நீ நடுங்க மாட்டடா அப்படின்னு சொல்லி அவனை நிறைய இது பண்ணி நான் இறங்கிறேன் இறங்கிட்டான். உள்ள இறங்கினவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, நடந்த சம்பவம் இது. உள்ள இறங்கி அவருடைய டவல் வச்சு அந்த பாம்பை வந்து ஓரமா வச்சு பிடிச்சிட்டாரு. பிடிச்சிட்டு மேலே இப்போ கொண்டு வரும்போது கயிறுல அவரை ஏற்றி கொண்டு வரும்போது இந்த பாம்பு என்ன பண்ணுது அப்படின்னா கையில வந்து இது பண்ணுது. அது வந்து தப்பிக்கிறதுக்காக பண்ணும்ல, அந்த மாதிரி பண்ணும்போது இவன் வந்து ஃபுல் மப்பில் இவர் இருக்கிறதுனால இவர் என்ன பொதுவாக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பாம்பை கொல்லணும்னு நினச்சி அந்த தலையை மட்டும் கட் பண்ணிடுவாங்க. தலையை கட் பண்ணிட்டோம்னா பாம்புக்கு அவ்வளோதான் முடிஞ்சு, அந்த பாம்பை வேஸ்ட், அது ஒன்றும் பண்ண முடியாது. இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அந்த மப்பில் பாம்பு இப்படி ரொம்ப கையில் இது பண்ணுறதுனால நீ என்ன இப்படி என்ன மதிக்க மாட்டேங்கிறேன்னு நம்ம சொல்லிட்டு என்ன என் கையிலே ஊந்துட்டு இருக்கிறியா அப்படின்ட்டு எடுத்து கடிச்சிட்டார் பாருங்க. கரெக்டாக தலையிலே கடிச்சிட்டார். அதனுடைய விஷம் வந்து அவருடைய உடம்புக்குள்ள போய் அவர் கிணத்துல இருந்து மேலே வர்றாரு. வந்து அப்படி நின்னுட்டாரு. நின்ன அடுத்த நிமிஷத்துல பாத்தீங்க அப்படின்னா அப்படியே நுர வாயில இருந்து தள்ளி அப்படியே விழுந்து செத்துட்டாரு. இப்போ அவங்க அம்மாலாம் கதறாங்க, படுபாவிங்க, என் பிள்ளைய கொண்டு போய் இப்படி கொன்னுட்டீங்களடா, என் பிள்ளைய கொண்டு போய் இப்படி கொன்னுட்டீங்களடா, கொன்னுட்டீங்களடா என் பிள்ளைய கொண்டு போய். நிறைய பேர் வாலிபர்கள், நிறைய வாலிபர்கள் வந்து அறிவு கெட்டு போயிருக்கிறார்கள். அவங்கள தவறான விதத்துல நிறைய பேர் வழி நடத்துகிறார்கள். நான் சொல்றேன், நம்முடைய திருச்சபையில ஒரு வாலிப தங்கச்சி, ஆச்சரியமா இருந்துச்சு, கிராமத்து தங்கச்சி. அவ சொல்றா எனக்கு, அவ கல்யாணம் ஆகல, அவளுக்கு வந்து கிட்டத்தட்ட 18 வயசு. 18 வயசுல அவ 18 லட்சத்துக்கு கடனாளி. 18 லட்சத்துக்கு அவ கடனாளி 18 வயசுல. ஏன் உனக்கு எப்படிப்பா கடன் வந்துச்சு அப்படின்னு கேட்டா, ஷேர் மார்க்கெட்ல அவ வேலை, ஷேர் மார்க்கெட் இருக்குல்ல, அந்த ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறான்.
இப்போ அந்த ஷேர் எல்லாம் போய் எனக்கு ஆச்சரியமா இருக்குது. பெண் பிள்ளைகள் கூட இப்படி இருப்பாங்களா, இப்படி ஏமாறுவாங்களான்னு ஆச்சரியமா இருக்குது. ரொம்ப ஜாக்கிரதை, ரொம்ப ஜாக்கிரதை. உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறவங்க பாருங்களேன், நிறைய பிள்ளைங்க வந்து அப்படியே வழி நடத்தி கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சு கல்யாணம், அதான் எல்லாம் கல்யாணம் வரைக்கும் தான் இருப்பாங்க, எல்லாம் ஒன்றா பாவத்துல தள்ளுற வரைக்கும் தான் இருப்பாங்க, அதுக்கு மேலே யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேளுங்க, எனக்கு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுங்க ஆண்டவரே. ஏன் அப்படின்னா யாரோ ஒருத்தர் என்னை என்னவா நடத்திடக்கூடாதுன்னா தப்பா நடத்திடக்கூடாதுப்பா. எனக்கு ஆலோசனை எல்லாரும் கொடுக்கும்போது அந்த ஆலோசனை வந்து தவறான ஆலோசனையா மாறிடக்கூடாது. எனக்கு அந்த அறிவு எனக்கு வேணும். கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. இன்னும் சத்தமா ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.